Welcome to my channel, my subscriber, thank you. This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile based job, part-time job, perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hours, work at your just share and publish content, simple task, no selling, no referral. Have a Facebook, Instagram, YouTube channel already eligible. Your daily income with instant payment. Triple nine four one zero four one six zero contact number.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். சிலர் முன்னெச்சரிக்கையுடன் செயல்படுவார்கள், ஆனால் வாழ்க்கையில் சாதித்தது மிகவும் குறைவாக தான் இருக்கும். வாங்க பார்க்கலாம். இவ்வளோ பெரிய காரியத்தை செய்து முடிக்கும் தகுதியும் திறமையும் எப்போதும் என்னிடம் இல்லை. என்னை நான் தயார்படுத்தி கொள்ளாமல் உடனடியாக இந்த வேலையை ஆரம்பித்தால் நான் தோல்வியை தான் தழுவ வேண்டியிருக்கும். முதலில் நான் என் செயல் திறமையை வளர்த்து கொள்ளப் போகிறேன். அதற்கு சில ஆண்டுகள் பிடிக்கும். அதற்கு பிறகுதான் இந்த காரியத்தை ஆரம்பிக்கப் போகிறேன் என்று காரியம் தொடங்குவதை நீண்ட காலத்திற்கு தள்ளி போடாதீர்கள். சில அளவுக்கு மீறி முன் எச்சரிக்கையுடன் செயல்படுவார்கள், ஆனால் வாழ்க்கையில் சாதித்தது மிக குறைவாக தான் இருக்கும். ஒருவன் சொந்தமாக வீடு கட்ட ஆசைப்படுகிறான். அவன் ஆசைப்படும் வீட்டை கட்டி முடிக்க அவனுக்கு மூணு லட்சம் தேவை. அதை சம்பாதித்தவுடன் தான் நான் வீடு கட்ட ஆரம்பிப்ப போகிறேன் என்று முடிவெடுப்பவர்கள் பெரும்பாலானவர் தங்களுடைய வாழ்நாளில் வீடே கட்டாதவர்களாக தான் உருப்படு உருவெடுப்பார்கள். அப்படி ஒருவன் மூணு லட்சம் சேமித்தாலும் கூட விலைவாசி உயர்வினால் அதே வீட்டை கட்ட அப்போது ஆறு லட்சம் தேவைப்படும். அதற்கு மாறாக கையில் இருக்கும் பணத்தை கொண்டு வீட்டு மனை வாங்கியவர்கள் வீடு கட்ட வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டு விடுகிறார்கள். அவர்கள் நகை அடகு வைப்பது, சேமிப்பு நிதியில் கடன் வாங்குவது போன்ற வழிகளில் கொஞ்சம் திரட்டி வீடு கட்டும் பணியை ஆரம்பித்து விடுகிறார்கள். எனவே திட்டமிட்டு ஒரு செயலை நினைத்துவிட்டால் தாமதிக்காமல் உடனே செய்ய பழக உயர் உயர்ந்த உயர்வை தரும் என்பதில் ஐயமில்லை. ஒரு பெரிய காரியத்தை எப்படி சுலபமாக முடிப்பது என்பதை பற்றி ஹென்றி போர்ட் கீழ்கண்டவாறு அறிவுரை வழங்கியுள்ளார். நீங்கள் செய்ய விரும்பும் அந்த காரியத்தை நிறைய சிறிய சிறிய காரியங்களாக பிரித்து கொள்ளுங்கள். அதற்கு பின் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய சௌகரியத்திற்கு தகுந்த மாதிரி இரண்டு அல்லது மூன்று சிறிய காரியங்களை செய்து முடியுங்கள். இப்படி நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தால் ஒரு நாள் அந்த பெரிய காரியம் முடிந்து விட்டிருப்பதை காணலாம்.
தாமதம், தள்ளி போடுவதால் என்ற வார்த்தைகளை நமது அதிகாரத்திலிருந்து கூடுமானவரை விலக்க வேண்டும். எதையும் உடனே செய்கின்ற பழக்கம் கொண்டவனையே அனைவரும் விரும்புகிறார்கள். அவனிடமே முக்கிய பொறுப்புகளை ஒப்படைக்கிறார்கள். வெற்றி பெற்று சாதனை படைக்க எண்ணுகின்ற நீங்கள் எதையும் உடனே செய்யும் பழக்கத்தை உடனே ஏற்றுக்கொள்ளுங்கள். இவ்வளவு பெரிய காரியத்தை செய்து முடிக்கும் தகுதியும் திறமையும் இப்போது என்னிடம் இல்லை. என்னை நான் தயார்படுத்தி கொள்ளாமல் உடனடியாக இந்த வேலையை ஆரம்பித்தால் நான் தோல்வியை தான் தழுவ வேண்டியிருக்கும். முதலில் நான் என் செயல் திறமையை வளர்த்து கொள்ளப் போகிறேன். அதற்கு சில ஆண்டுகள் பிடிக்கும். அதற்கு பிறகுதான் இந்த காரியத்தை ஆரம்பிக்கப் போகிறேன் என்று காரியம் தொடங்குவதை நீண்ட காலத்துக்கு தள்ளி போடாதீர்கள். சிலர் அளவுக்கு மீறி முன் எச்சரிக்கையுடன் செயல்படுவார்கள். ஆனால் வாழ்க்கையில் சாதித்தது மிக குறைவாக தான் இருக்கும். ஒருவன் சொந்தமாக வீடு கட்ட ஆசைப்படுகிறான். அவன் ஆசைப்படும் வீட்டை கட்டி முடிக்க அவனுக்கு மூன்று லட்சம் தேவை. அதை சம்பாதித்தவுடன் தான் நான் வீடு கட்ட ஆரம்பிக்கப் போகிறேன் என்று முடிவெடுப்பார்கள். இல்லையெனில் பெரும்பாலானவர்கள் தங்களுடைய வாழ்நாட்களில் வீடே கட்டாதவர்களாக தான் உருவெடுப்பார்கள். அப்படியே ஒருவன் மூணு லட்சம் சேமித்து கூட விலைவாசி உயர்வினால் அந்த வீட்டை கட்ட அப்போது ஆறு லட்சம் தேவைப்படும். அதற்கு மாறாக கையில் இருக்கும் பணத்தை கொண்டு வீட்டுமனை வாங்கியவர்கள் வீடு கட்ட வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டு விடுவார்கள். அவர்கள் நகை அடகு வைப்பது, சேமிப்பு நிதியில் கடன் வாங்குவது போன்ற வழிகள் கொஞ்சம் திரட்டி வீடு கட்டும் பணியை செய்வார்கள். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.